அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி நாளைக்கு எபிசோடு வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? ஆனால் முக்கியமாக இன்றைக்கி ஒரு விஷயத்த கண் கண்டிப்பாக வந்து நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிறதான் மறந்துட்டேன். இந்த டைம் பேசுகிறது முக்கியமாக உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். நம்ம விஜய் வந்து பயங்கர கோவமாக வந்து போயிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ க வெண்ணிலா கிட்ட வந்து காரில் போகும்போதே வந்து சொல்லிட்டு போவாரா, இல்லை வெண்ணிலா வந்து வீட்டில் இருக்கும்போதே வெண்ணிலா கிட்ட போய் க வெண்ணிலா இந்த மாதிரி காவேரி வந்து கொடைக்கானல் போனாரா, உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படிங்கிறத வந்து வெண்ணிலா கிட்ட கேட்பாரா, இல்லை வெண்ணிலாவே வந்து சொல்லுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ விஜய் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, நீ என் குழந்தை மேலே நீ சத்தியம் பண்ணிட்டு நீ என்னை விட்டு போவியா அப்படின்னு சொல்லி கேட்டார் இல்லையா? அப்போ வெண்ணிலா தான் வந்து விஜய்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்றது என்னோட கணிப்பாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, வெண்ணிலா தான் ஃபஸ்ட்டு போயிட்டு விஜய் நம்ம வந்து காவேரி வந்து டல் விஜய் வந்து டல்லாக உட்காந்துருக்கும் போது என்ன விஜய் கம்முன்னு உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும்போது, வெண்ணிலா வந்து காவேரி வந்து ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேறா அப்படின்னு விஜய் சொல்லும் போது அவங்க எடுக்க மாட்டாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, எப்படி தெரியும், என்ன வச்சு ஏதாச்சு அப்படின்னு விஜய் கேட்கும் போது தான் வந்து வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எப்படியாவது விஜய் வெளியில் கொண்டு வந்துடணும், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும், நான் வந்து என்ன வேணால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனாலயா இருக்குமோ எனக்கு அது டவுட்டாக இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லும்போது, உடனே இப்போ போய் நம்ம காவேரியை பார்க்கணும், அவள் கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லிட்டு குமரன் சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெண்ணிலா வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வர்றாங்க விஜயோட. வந்து பார்த்தா.